GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் 3 அத்தியாயம் 18. பிரகாஷ் இல்லம் வர கையில் உள்ள பையையெல்லாம் கீர்த்தி வாங்கியிருந்தாள். முகமெல்லாம் புன்னகையுடன் கீர்த்தியை அணைத்திருந்தான். பிரகாஷ் விடு, நான் செம்ம ஹாப்பி புலிக்குட்டி. பிரதீஷ் ரூம்ல தான் இருக்கான் பிரகாஷ், என்னை விடு முதல்ல. நான் எதுவும் பார்க்கலாமா? பிரதீஷ் குரல் கேட்டு பிரகாஷ் விலக அவனோ முகமெல்லாம் கிண்டலுடன் வந்து சோஃபாவில் அமர்ந்தான். என்னடா நக்கலா சிரிப்பு உனக்கு? உங்க புலிக்குட்டியை சமாதானம் பண்ணிட்டீங்க போல. இன்னைக்கு காலையிலேருந்து அமர்க்களமான சமையல். வாய் அடிக்காம போய் படி போ. இப்போ எதுக்கு என்ன துரத்திட்டு இருக்கீங்க? நான் கேட்டதை வாங்கிட்டு வந்தீங்களா? வந்தேன் வந்தேன். உன் லேப் எப்படி இருந்தது? செம்ம சூப்பர், ஃபுல் மார்க் எடுத்திருக்கேன். அப்புறம் புனே எப்படி இருந்துச்சு? அக்கா எல்லாத்தையும் சொன்னான். அபிமாம்ஸ் முகத்தில் ஈ ஆடலையாமே. உண்மைதான். தீபி பேச பேச எனக்கு கண்ணே கலங்கி போயிருச்சு. நான் அபி விஷயத்துல இன்னும் கொஞ்சம் கூட அக்கறையா இருந்திருக்கலாம்னு எண்ணம். அவனை பார்க்க பாவமா இருந்தது. இன்னொரு பக்கம் தீபியை பார்த்து பெருமை தாங்கல தெரியுமா? என் பசங்க ரெண்டுமே அறிவு பிள்ளைங்க, முதல்ல சுத்தி போடணும். அப்போ ஏன் அப்பா உங்களுக்கும் உங்க அக்காக்கும் அறிவு கம்மியா இருக்கு? I think நாங்க அம்மா போல அறிவுன்னு நினைக்கிறேன். பிரதீஷ் சொல்லவும் சட்டுன்னு பிரகாஷ் அவனை தப்பிக்க விடாது இழுத்து மடியில் போட்டிருந்தான். பிரதீஷ் கத்த கீர்த்தி இருவரையும் முறைத்தாள். பிரகாஷ் கீர்த்தியிடம் பிரதீஷ் சொன்னதை சொல்ல அவளோ சிரித்து, பிரதிக்குட்டி அது அப்படி இல்லை, என்னை போல ஒரு அறிவான பொண்டாட்டிய உங்க அப்பா கல்யாணம் பண்ணதால தான் உனக்கும் தீபிக்கும் இந்த அறிவு. இல்லைன்னா உங்க அப்பா போல தான் ரெண்டு பேரும் இருந்திருப்பீங்க. இப்ப கூட சில நேரம் உனக்கும் உங்க அக்காக்கும் மண்டை வேலை செய்யாம போறதுக்கு காரணம் கூட உங்க அப்பா தான்.
கீர்த்தி சிரிக்காது சொல்ல பிரகாஷ் அவளின் கையை பிடித்திருந்தான். என்ன சொன்ன? எனக்கு அறிவில்லையா? அவன் சொல்றான்னு சொன்னா மேடம் எங்க 3 பேரையும் கிண்டல் பண்றீங்க? பிரகாஷ் கூறிவிட்டு மகனை பார்க்க அவனோ புன்னகையுடன் அறைக்குள் சென்று வாட்டர் கலரை எடுத்து வந்தான். அசையாம உக்காந்திருந்தா ஒரு மீசை போட்டு உன்னை விட்டுருவோம், இல்ல முகமெல்லாம் மீசைதான் பிரகாஷ் சொல்ல பிரதீஷ் கருப்பு நிற பாட்டிலை திறக்க, தங்கம் நீ அன்பானவன்னு சொல்ல வந்தேன், நீ இல்லாம எனக்கு எதுவும் இல்லையே, அதுவும் போக நம்ம பசங்களும் அன்புல உன்னை போலவே தான், அதைத்தான் அப்படி சொல்ல வந்தேன், அதுக்குள்ள தப்புமா, என்னை விடு. குகையில் சிக்கிய புலி தப்பிக்க கூறும் பொய்கள் தானே இவை. பிரதீஷ் சிரிப்புடன் அருகில் வர கீர்த்தி வேண்டாம் என கத்த பிரகாஷ் அவளை பிடித்து கொள்ள அவளுக்கு மீசை வரைந்திருந்தான். அவளின் மீசை முகத்தை பிரதீஷ் புகைப்படம் எடுத்து பிரகாஷிடம் காட்ட அவன் பார்த்து சிரிக்க அவர்களை முறைத்து கொண்டே சென்ற கீர்த்தி முகம் கழுவி வரவும் அவளுக்கு புகைப்படத்தை காட்ட அவளும் பார்த்து சிரிக்க பிரதீஷ் புகைப்படத்தை தீபிக்கு அனுப்பியிருக்க அவளும் புகைப்படம் பார்த்து சிரித்திருந்தாள். இங்கே மூவரும் சிரித்து கொண்டிருக்க வீட்டின் அழைப்பு மணி இவர்களின் சிரிப்பை குறைத்திருந்தது. கீர்த்தி சென்று பார்க்க ரஞ்சனி நின்றிருந்தாள். கீர்த்தி வரவேற்க அவளும் வீட்டின் உள்ளே வர பிரகாஷ் பிரதீஷ் இருவரும் அவளை வரவேற்றிருந்தனர். பிரகாஷ் ஃப்ரெஷ்ஷாக உள்ளே சென்றுவிட பிரதீஷ் சமையலறைக்கு சென்றிருந்தான். சொல்லுங்க ரஞ்சனி, எதுவும் முக்கியமான விஷயமா? கொஞ்சம் தனியாக பேசணும் மேம், என் சொந்த விஷயம். பால்கனி போவோம், அங்கே யாரும் வரமாட்டாங்க, ஒரு நிமிஷம் சொல்லிட்டு வரேன். கீர்த்தி உள்ளே சென்று சொல்லிவிட்டு வந்தாள். ஹாலின் ஒரு பக்கம் வாசலும் இன்னொரு பக்கம் பால்கனியும் இருந்தது. பெரிய இடம் அமைய முதலில் கொஞ்சம் தடுப்பு கொடுத்து நால்வர் அமர இருக்கை போட்டிருக்க இரு படிகளுக்கு கீழ் பெரிய திறந்த வெளியும் மாடியின் முடிவில் ஒரு அழகான சின்ன மாடித்தோட்டம் இருந்தது. ரஞ்சனி அந்த இடத்தின் அழகில் மயங்கி நின்றிருந்தாள். ரூஃப்டாப்பில் ஒரு தோட்டம், அமர்ந்து பேச திறந்த வெளி, மாடியின் வெளியே கண்கவரும் நகரின் காட்சி, தலைக்கு மேலே செல்லும் விமானங்கள் என அழகாய் இருந்தது. கீர்த்தி அங்கே அமர அவளும் எதிரில் அமர்ந்தாள்.
சொல்லுங்க ரஞ்சினி, என்ன விஷயம்? திவாகர் பற்றி தான் மேடம் பேசணும். எங்களுக்கு வீட்டில் பார்த்து பண்ண கல்யாணம். திவாகருக்கு நல்ல வேலை, கை நிறைய சம்பளம். என்னோட சம்பளத்தை இதுவரை அவர் கேட்டதே இல்லை. திவாகரை ரொம்ப பிடிச்சு போய் தான் கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன். அவரும் என்னை விரும்பி தான் கல்யாணம் பண்ணார். கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா பேசினார். இப்போ எல்லாம் அதுக்கு நேர் எதிர். என் பிரச்சனையே அவர் அமைதி தான். கல்யாணமான இந்த 7 மாசத்துல அவர் என்கிட்ட பேசினது ரொம்ப கம்மி. எல்லா ரொமான்ஸும் பெட்ரூம் உள்ளதான். ஹால் கிச்சனில் கூட என்கிட்ட அதிகமாக எதுவும் கேட்கவும் மாட்டார், பேசவும் மாட்டார். அவரோட ஃபோனில் லாக் கிடையாது. பெருசாக யாரோடையும் நட்பும் கிடையாது. வெளியே எங்கேயும் போகிறது கிடையாது. நான் கூப்பிட்டா வருவார். ஆனால் அதில் அவரோட பங்கு எனக்கு பாடிகார்டு வேலை பார்க்கறது தான். நான் என் அம்மா வீட்டுக்கு போனாலும் அவருக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்கிறது இல்லை. ஒரு மூவி போனால் கூட அதை பற்றி என்னோட பேச மாட்டார். நான் என்ன சமைச்சு போட்டாலும் அவருக்கு சரி. இது வேணும் அது வேணும்னு கேட்டதில்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தால் வாங்கன்னு சொல்லிட்டு ரூமில் போய் உட்கார்ந்துருப்பார். யாரோடவும் பேச மாட்டார். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இவரை காலேஜ் காலத்தில் கலாட்டா பேர் வழின்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோ கூட நானும் பார்த்தேன். ஆனால் ஏன் இப்போ அமைதியாக இருக்காருன்னு தெரியல. அவருக்கு எந்த கடந்த கால காதலும் இல்லை. அதே நேரம் என்னை பத்திரமா பார்த்துப்பார். எனக்கு என்ன தேவை இருந்தாலும் செய்வார். எங்கே போகணும்னு சொன்னாலும் கூப்பிட்டு போவார். போகிற இடத்துல எனக்கான எல்லா உதவியும் செய்வார். எங்களுக்குள்ள தாம்பத்தியம் கூட திருப்தியாக தான் இருக்கு. அதில் அவரை குறை சொல்ல முடியாது. எனக்கு நான் மட்டுமே பேசுறது ஏதோ மாதிரி இருக்கு. உப்புச்சப்பு இல்லாத வாழ்க்கை. ரஞ்சனி அனைத்தும் சொல்லி முடித்திருக்க கீர்த்தி சிரித்திருந்தாள். என்ன மேடம் சிரிக்கிறீங்க? உங்களுக்கு என் கஷ்டம் புரியுதா? புரியுது ரஞ்சனி, ஆனா சிரிப்பும் வருது. இதுல திவாகர் மேல எனக்கு எந்த பிரச்சனையும் தெரியலையே. உங்களுக்கு இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை, எதிர்பார்ப்பு. அதுவும் அளவுக்கு மீறின எதிர்பார்ப்பு. இது ஒன்றும் சினிமா இல்லை, வாழ்க்கை. அதீத சினிமா ஈர்ப்பு உங்க பேச்சில் தெரியுது. கற்பனை. தான் புருஷன் எல்லாரையும் பேசி மயக்கணும், எல்லார் முன்னாடியும் உங்க மேல உள்ள அவரோட காதலை காட்டி பிறரை ஈர்க்கணும், அவங்க உங்களை புகழ்ந்து மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லணும், உங்களை அம்மா வீட்டில் விட்டு தனியாக இருக்க முடியாமல் தவிக்கணும், எப்பவும் ஏதாவது ஒரு வேலையில் அவர் பிஸியாக இருக்கணும், ஹால் கிச்சன் இப்படி இடம் பொருள் தெரியாமல் ரொமான்ஸ் பண்ணணும். இதெல்லாம் படத்தில் தான் நடக்கும்.
திவாகர் வளர்ந்த ஆண். அவர் உணர்வுகளை உங்ககிட்ட சரியா வெளிப்படுத்துறார். உங்க நட்புகளோட நீங்க எடுக்கிற தனிமையை, உங்க பெற்றோர் கூட நீங்க எடுக்கிற தனிமையை உங்களுக்கே கொடுக்கிறார். உங்களை பத்திரமா பார்த்துக்கிறார். உங்க சொந்த காலில் நிற்க வச்சிருக்கார். உங்க பணத்தை எதுக்கும் கேட்கறது கூட இல்லை. நீங்க அவரோட ஃபோன் சாட் முதல் கொண்டு பார்க்கிற அளவுக்கு உங்களுக்கு அவர்கிட்ட உரிமை உண்டு. அவர் உங்களோட வெளிப்படையா இருக்கார். என்னைக்காவது அவர் நீங்க பேசும்போது கேட்காம தவிர்த்திருக்காரா? இல்லை, எப்பவும் நானே தான் பேசுவேன், அவர் கேட்பார். ஒரு நாளும் என் பேச்சு அவருக்கு சலிப்பை தந்ததில்லை. எல்லாமே எங்கள் வீட்டில் என் விருப்பம்தான். அவ்வளோதான் ரஞ்சனி. நீங்களே அவர் மேலே சொல்கிற குறையில உள்ள உண்மைத்தன்மையை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கே அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தோணும். பல பொண்ணுங்களுக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவரை அதிகமாக நேசிங்க, சந்தோஷமா இருங்க. உங்க மன ஆறுதலுக்காக உங்க கேள்விக்கெல்லாம் நான் திவாகர் கிட்ட பதில் வாங்கி தரேன், எந்த சிக்கலும் இல்லாம. ஓகேவா? Okay madam. இதனால திவாகருக்கு எதுவும் மன கஷ்டம் வராதே? கண்டிப்பா வராது ரஞ்சனி. Thanks madam. Ranjani கிளம்ப கீர்த்தி வரவும் பிரகாஷ் அவளை உண்ண அழைத்திருந்தான். அனைவரும் உண்டு அவரவர் அறைக்குள் செல்ல கீர்த்தி அறைக்குள் வரவும் பிரகாஷ் அணைத்திருந்தான். இம்முறை கீர்த்தியும் அணைத்து கொள்ள இருவரும் ஒருவரின் அணைப்பில் ஒருவர் அமைதியாக நின்றிருந்தனர். கீர்த்தியின் நெற்றியில் முத்தம் வைத்தவன், thanks புலிக்குட்டி, என் அக்கா தான். ஆனால் அவ முன்னாடி கூட நம்ம பொண்ணு என்னை தலகுனிய விடலை. தீபி பேசினப்போ என்னால் பெருமை தாங்க முடியல. கற்பனையில் வாழற சில பொண்ணுங்களுக்கு இடையில என் பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய கனவு தெரியுமா? இந்த உலகத்தை காக்கிற கனவு அவளுக்கு. ஒரு நிமிஷம் நானெல்லாம் என்ன பண்ணிட்டேன்னு தோணுச்சு. கண்ணெல்லாம் சந்தோஷத்துல கலங்கி போய் உட்கார்ந்துருந்தேன். நீ இல்லாத இந்த வாழ்க்கை எனக்கு என்ன கொடுத்து இருக்கும்னு கேட்டா ஒன்றும் கொடுத்துருக்காது. இதோ நீ நிறைஞ்சு போய் இருக்கிற என் வாழ்க்கையில என் பிறப்புக்கு அர்த்தம் கிடைச்சிருக்கு. நம்ம பிள்ளைங்க வந்த அப்புறம் வாழ்க்கைக்கு நிறைவு வந்திருக்கு. என் கண்ணே பட்டுடும் போல நம்ம 4 பேர் மேல. ஓய் புலி, ஏதாவது பேசு. எல்லாத்தையும் வார்த்தையில சொல்ல முடியுமா? சில நேரம் உணர்வுகளை சொல்ல மௌனம் போதும். இரவு நெடுநேரம் இருவரும் தூங்காது கடந்து சென்ற நாட்களையும் அதில் கடந்த அழகிய நிகழ்வுகளையும் பேசி ரசித்திருந்தனர்.
அத்தியாயம் 19. காலை வீட்டின் அழைப்பு மணி அனைவரையும் எழுப்பிவிட்டிருக்க பிரகாஷ் தான் கதவை திறந்தான். வெற்றி புன்னகையுடன் நின்றிருக்க உடன் தினேஷ் நின்றிருந்தான். பிரகாஷ் தினேஷ் யாரென அறியாது அவனை பார்க்க வெற்றி அறிமுகம் செய்ய இருவரையும் ஹாலில் அமர சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றான். தினேஷ், இங்கே உட்காந்துரு, நான் என் தம்பியை தூக்கிட்டு வரேன். ஓ, அப்போ நான் யாரு? வெற்றி தினேஷை பார்த்து சிரித்துவிட்டு பிரதீஷ் அறைக்குள் நுழைய பிரதீஷ் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். வெற்றி அவன் அருகில் அமரவும் லேசாக தூக்கம் கலைய வெற்றி தொடவும் விழித்திருந்தான். அண்ணா என ஆச்சரியமாக பார்த்தவன் கடிகாரம் பார்க்க மணி 6:30 என காட்டியது. குட் மார்னிங் பிரதி, ஏண்டா எழுந்த? நீ தூங்குறத பார்க்க வந்தேன், நீ தூங்கு, நான் பார்க்குறேன். கல்யாணம் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு போல. இதெல்லாம் காதலிக்கிட்ட பேசுகிற டயலாக் தெரியுமா? அப்போ பொண்ணு பார்க்க ஆரம்பிப்போமா? எப்படி பொண்ணு வேணும்னு சொல்லு வெற்றி, பார்ப்போம். பிரகாஷ் சொல்லவும் வெற்றி விழிக்க பிரதீஷ் சிரித்திருந்தான். போதுண்டா, உன்னை காலையில் பார்க்க வந்ததுக்கு சிறப்பாக செஞ்சு விட்ட, எழுந்து வா, நான் ஹாலில் இருக்கேன். வெற்றி சொல்லிவிட்டு இடத்தை விட்டு நகர பிரகாஷ் வழிமறித்து நின்றிருந்தான். கல்யாணம் பற்றி பேசினாலே ஏன் நீ எஸ்கேப் ஆகுற? ஏதோ காதல் ட்ராக் ஓடுதா, இல்லை உடம்புல ஏதோ பிரச்சனையா? பா, அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் இல்லை. எனக்கு அமைதியான குணம் உள்ள பொண்ணு வேணும், அதிர்ந்து பேசாத பொண்ணு வேணும். சினிமா தாக்கமான்னு கீர்த்திமா கூட கிண்டல் பண்ணாங்க. என் ஃப்ரெண்ட் ஆணாதிக்கமான்னு கேட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு பக்குவமான பொண்ணு தான் வேணும். அமைதியான நீரோட மாதிரி ஒரு வாழ்க்கை போதும். பணம், சொத்து, படிப்பு இப்படி எதுவும் வேண்டாம். என்ன புரிஞ்சா போதும். இப்படி ஒரு பொண்ணை இந்த காலத்தில் எங்கே தேட? நீங்கள் அப்படி ஒரு பொண்ணை பார்த்தா நான் கல்யாணம் பண்ண தயார். ஆக கருத்து முரண் வந்தாலும் சத்தம் போடாமல் பொறுமையாக அவ கருத்தை சொல்கிற பொண்ணா வேணும், சரியா? பிரகாஷ் கேட்க, அச்சோ அதே தான்ப்பா, நீங்கள் தான் என் மனசை படிக்கிறீங்க, பார்த்து சொல்லுங்க, நான் ரெடி. சரி, அப்போ பொண்ணு பார்க்க போலாமா? கீர்த்தி கேட்க பிரதீஷ் சிரிக்க வெற்றி பிரகாஷ் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க கீர்த்தி சிரிப்புடன் ஹால் வந்து தினேஷை வரவேற்றிருந்தாள்.
என்ன குட்டி பையா, என்ன விஷயம்? வெற்றி கூட இவ்வளோ காலையில் வந்திருக்க? எனக்கு பர்த்டே ஆண்டி, அதான் உங்கள் ஆசீர்வாதம் வாங்க வந்தேன். வெற்றி அண்ணாவை தான் காலையில் முதல்ல பார்க்கணும்னு வந்துட்டேன். அவருக்கு அடுத்து உங்களை தான் பார்க்கணும்னு தோணுச்சு, அதான். தினேஷ் சொல்லவும் கீர்த்தி அறைக்குள் சென்று வந்தவள் ஒரு புத்தகத்தை அவன் கையில் கொடுத்தாள். தினேஷ் அந்த புத்தகத்தின் பெயர் படித்தான். The 5 Second Rule by Mel Robbins. படித்தவன் நன்றி என கூற கீர்த்தி அவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல பிரகாஷ் அவன் கையில் 2000 ரூபாய் கொடுக்க இருவரின் காலிலும் விழுந்து ஆசி பெற்றிருந்தான். இறுதியாக அங்கே வந்த பிரதீஷ் வாழ்த்து சொல்ல தினேஷ் அவனை மேலிருந்து கீழே பார்த்துவிட்டு நன்றி என கூறியிருந்தான். ஏனோ தினேஷுக்கு பிரதீஷை பிடிக்கவில்லை. பிரதீஷ் அவனை வீட்டுக்கு வந்த விருந்தாளியாக மரியாதையாக நடத்தினான். பின் இனியன் செழியன் இருவருக்கும் நண்பன் என அறிந்ததும் அவனுக்கும் தினேஷை பிடித்திருந்தது. தினேஷ் தான் அங்கே தவித்து போயிருந்தான். வெற்றி பிரதீஷுடன் இருக்கும்போது காட்டும் நெருக்கம் தினேஷுடன் இல்லை என அறிய உடைமைத்தன்மை என கூறப்படும் பொசசிவ்னஸ் அவனை கண்கலங்க வைத்தது. காலை உணவை அங்கேயே முடித்து வெற்றி கிளம்ப கீர்த்தியும் அவனோடு கிளம்ப பிரதீஷ் வெற்றியுடன் தான் பள்ளிக்கு செல்வேன் என்று சொல்லவும் கீர்த்தி காரை விட்டு இறங்கி பிரகாஷுடன் கிளம்பியிருந்தாள். இப்போது தினேஷ் முன்னே அமர வர பிரதீஷ் அவனை பின்னே போக சொல்லிவிட்டு அமர்ந்திருந்தான். தினேஷ் ஒரு நிமிடம் நின்றவன் பின் வெற்றியிடம் நடந்து செல்கிறேன் என சொல்ல வெற்றி அவனை காரில் ஏறு என அதட்ட பின்னிருக்கையில் ஏறியிருந்தான். அவனை அவன் வீட்டில் இறக்கிவிட்டு பிரதீஷுடன் பள்ளிக்கு சென்று அவனையும் அங்கே இறக்கிவிட்டு ஹாஸ்பிட்டல் சென்றிருந்தான். தினேஷ் பிறந்த நாள் என நண்பர்கள் காத்திருக்க அவனோ பள்ளிக்கு அன்று வரவே இல்லை. மாலை வீட்டுக்கு வந்ததும் இனியன் அதி முன் நின்றிருந்தான். சொல்லுமா, என்ன விஷயம்? ஸ்கூல் பேக் கூட கீழே வைக்காம வந்திருக்க? அதி கேட்டதும் தான் தோளில் உள்ள பையை பார்த்தான். அப்பா, 2000 ரூபாய் காசு வேணும். தினேஷ் பிறந்த நாள், அவனுக்கு ஸ்போர்ட்ஸ் ஷூ வாங்கணும், கூடவே கேக். வர வாரம் தர பாக்கெட் மணி எல்லாம் எங்க? அது ஜிம் போக ஷூவும் ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டோம். இப்போ கையில் காசு கம்மியாக இருக்குப்பா.
கையில் காசா இல்லை, என்னோட கார்டு தரவா? உன் இஷ்டம் போல எடுத்துக்கோ, ஆனால் சரியான செலவாக இருக்கணும். டீலா? தேங்க்ஸ்பா. இந்தா ஓடு. அதி கொடுக்கவும் கார்டை வாங்கி கொண்டு அறைக்கு ஓடியிருந்தான். செழியன் உடைமாற்றி கீழே வந்திருக்க சாரு வந்தாள். என்ன சாரு இந்நேரம் வந்திருக்க, டியூஷன் போகலையா? செழியன் கேட்க, இல்லை, இனி சொன்னான் தினேஷ் பர்த்டேன்னு சொல்லி, அதான் அவனுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். அப்போ நீயும் எங்களோட வரியா? அவன் இன்னைக்கு ஸ்கூல் வரல, ஏன்னு தெரியல, கால் பண்ணோம் எடுக்கவும் இல்லை, அதான் அவன் வீட்டுக்கே போகலாம்னு இருக்கோம், நீயும் வா. என்ன கூப்பிட்டு போவீங்களா? சாரு கண்விரிய கேட்க, அட எங்களுக்கு ஃப்ரெண்டுனா உனக்கும் அவன் ஃப்ரெண்டு தானே, வா போகலாம். செழியன் சொன்னது கேட்டு சாரு கண்கலங்கி இருந்தாள். இது வரைக்கும் நான் இது மாதிரி யார் வீட்டுக்கும் போனதில்லை, எந்த பிறந்த நாளும் கொண்டாடினதில்லை. என்னோட பிறந்த நாளே எங்கள் வீட்டில் நான் சொன்னாதான் அம்மா அப்பாக்கே தெரியும். நீ வான்னு சொன்னதும் கண்ணு கலங்குது. ஏய் லூசு, அழாத, போய் மூஞ்சியை கழுவிட்டு வீட்டில் அம்மா கிட்ட சொல்லிட்டு வா. செழியன் சொல்ல வேகமாக வீட்டை நோக்கி ஓடியிருந்தாள். இனியன் செழியன் இருவரும் வாசலில் தயாராக நிற்க சாருவும் வர முதலில் கடைக்கு சென்றவர்கள் அவனுக்கு ஷூ எடுத்துக்கொண்டு கேக் வாங்கி தினேஷ் இல்லம் வர வேணி மூவரையும் வரவேற்றிருந்தார். தினேஷ் எங்கம்மா ஸ்கூலுக்கு ஏன் வரல? அது பெரிய கதை செழியன். வெற்றி தம்பிய பார்க்க போறேன்னு போனவன் கீர்த்தி டாக்டர் வீட்டுக்கு போயிருக்கான். அங்க ஒரு பையன் இருந்தானா, அவன் வெற்றி கூடவே சுத்தினான். வெற்றி அண்ணா என்ன கார்ல முன்னாடி உட்கார விடல, அவருக்கு அவன்தான் முக்கியம்னு சொல்லி குழந்த மாதிரி காலையிலேருந்து ஒரே அழுக. நானும் எவ்வளோ சமாதானம் சொல்லிட்டேன், இன்னும் அவன் சரியாகலை. இந்தாங்கம்மா இதை ஃப்ரிட்ஜு உள்ள வைங்க, கார்த்திக் வரேன்னு சொல்லியிருக்கான், அவனும் வரட்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து வெட்டுவோம். இனியன் சொல்ல வேணி கேக்கை வாங்கி கொண்டு சாருவை பார்க்க, எங்க ஃப்ரெண்டு ஆண்டி தினேஷ் கார்த்திக் ரெண்டு பேருக்கும் அறிமுகம் செய்யணும். நேத்து தினேஷுக்கு பர்த்டேன்னு சொன்னோம், அவனுக்கு சாரு கிஃப்ட் வாங்கியிருக்கா, அதான் அவளே கொடுக்கட்டும்னு கூப்பிட்டு வந்தோம்.
செழியன் சொல்லவும் சாரு சிரிக்க மூவரையும் அமர சொல்லிவிட்டு வேணி சமையலறை உள்ளே செல்ல செழியன் சாருவை ஹாலில் அமர சொல்லிவிட்டு தினேஷ் அரைக்கதவை தட்ட கை வைக்க அது திறந்து கொண்டது. நீ உள்ள போகலையா இனியா? ஐயோ, அவன் ஒரு லூசு, எதுவும் மொக்கையா ஒரு காரணம் சொல்லுவான், எனக்கு அப்புறம் வெறி ஆகும், ஏதாவது சொல்லிடுவேன். பர்த்டே பாய் வேற. அதான் நம்ம டிவி பார்ப்போமா? இனியன் டிவி போட இருவரும் அதில் கவனம் செலுத்த அறைக்குள் சென்ற செழியன் தினேஷை பார்க்க நண்பனை கண்டதும் கண்கலங்கியவன் செழியனிடம் அனைத்தும் சொல்ல, ஏன் தினேஷ் குழந்த மாதிரி இருக்க? இன்னைக்கு உன் பிறந்த நாள், நீ இந்த பூமிக்கு வந்த நாள். இதுவரை கிடைச்ச நல்லதுக்கும் இனிமேல் கிடைக்க போற நல்லதுக்கும் நன்றியும் வாழ்த்தும் வாங்க வேண்டிய நாள். அதை இப்படி ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்துக்காக அழுது கவலைப்பட்டு வீண் பண்ணி இருக்க பாரு. வெற்றி அண்ணா என்னை கண்டுக்க கூட இல்லை அவனோட இருக்கும்போது, தெரியுமா? அவன் எனக்கு தம்பி, உனக்கு தெரியும் தானே? அட ஆமா இல்ல, அந்த பையன் உன் தம்பி இல்லை, கீர்த்தி மேடம் உனக்கு பெரியம்மா தானே? ஆமாம், வெற்றி அண்ணாக்கு இப்போ குடும்பமே அவங்க தான். அவர் தனியாக மன அழுத்தம் தெரிஞ்சும் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கார். அப்போதான் கீர்த்தி பெரியம்மா அவரை அவங்க வீட்டில் வந்து இருக்க சொன்னாங்க. பிரதீஷ் ரூமில் தான் தூங்குவார். பிரதீஷ் ஒரு நாள் அவர் மேலே காலை போட்டு தூங்கவும் அவருக்கு சூர்யா அண்ணா கூட தூங்கின உணர்வு. பிரதீஷ் வீட்டில் பண்ணுற சேட்டை, அவனோட குறும்பு, அவனோட கிண்டல், காமெடி தான் அவரை சிரிக்க வச்சிருக்கு. அப்புறம்தான் வெற்றி அண்ணா மேலே படித்து கவுன்சிலிங் கொடுக்க வந்தார். அந்த நேரம் தீப்தி அக்கா வயசுக்கு வரவும் தான் அக்காக்கு எதுவும் வித்தியாசமாக இருக்கக்கூடாதுன்னு வெளியே தங்க தொடங்கினார். இன்னைக்கும் வெற்றி அண்ணா வாழ்க்கையை பற்றி ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னால் அது கீர்த்திமாவும் பிரகாஷ் அப்பாவும் தான் எடுப்பாங்க. இப்போ சொல்லு, பிரதீஷ் மேலே அவருக்கு இருக்கிற அதே பாசம்தான் அவனுக்கும் வெற்றி அண்ணா மேலே. அவன்தான் எங்களுக்கு அவர் பற்றி சொன்னதே தெரியுமா? உனக்கு வெற்றி அண்ணாவை பிடிக்கும்னு சொல்ற, அவர் சந்தோஷமா இருக்கும்போது கவலைப்படுற. அவர் சந்தோஷம் முக்கியமா இருந்தா அவரை அப்படியே ஏத்துக்கோ. தினேஷ், நமக்காக ஒருத்தர் ஏன் அவங்க விருப்பு வெறுப்பை எல்லாம் மாற்றணும்? இயல்பை ஏன் மாற்றணும்? அவங்க அவங்களா இருக்கும்போது தான் நமக்கு பிடிக்கும். அவங்க நமக்காக மாறினா அந்த விருப்பம் போயிடும்.
யாரையுமே அதிகம் நெருங்காதவரை காயம் எதுவும் இல்லை. நெருங்கி போய் மனசை காயம் பண்ணாத. அது அவர் குடும்பம், அவர் உலகம். அதில் எதையும் சேர்க்க எடுக்க நமக்கு உரிமை இல்லை. அவரை பிடிக்குமா? வாரம் ஒரு முறை பேசு, மாதம் ஒரு முறை போய் பாரு, வருஷம் ஒரு முறை அவரோட ஒரு நேரம் போய் சாப்பிடு. எதுவும் உதவி தேவைன்னா போய் செய். அவ்வளோதான் அவருக்கும் உனக்கும், எனக்கும் உனக்கும், என் அப்பாக்கும் உனக்கும் கூட இதுதான் எல்லை. அதை தாண்டி போனா மன வருத்தம் தான் மிஞ்சும். சாரிடா, நான் ரொம்ப குழம்பி போயிட்டேன். இந்த நாள் முழுக்க இருந்த கவலை இதோ நீ வந்ததும் போயிடுச்சு. Thanks மச்சி. எழுந்து போய் மூஞ்ச கழுவிட்டு வா, என் ஃப்ரெண்டு சாருவை இன்ட்ரோ பண்ணுறேன். தினேஷ் சட்டென கண் விரிந்து செழியன் முகம் பார்க்க, அவன் எனக்கு ஃப்ரெண்டு தான்டா, முழிக்காம போ, அது பெரிய கதை, நாளைக்கு சொல்கிறேன். தினேஷ் மீண்டும் அவனை பார்த்து சிரித்து கொண்டு நிற்க, செழியன் அங்கு இருந்த தலையணை எடுத்து அவன் மீது போட்டுவிட்டு அறையை விட்டு வெளியே வந்திருந்தான். அத்தியாயம் 18 மற்றும் 19 நிறைவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.